தமிழ் சினிமாவில் பிரபல இயக்குனர் பேரரசு அவர்கள் டியூட் படம் குறித்து பேசிய தகவல் இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. சினிமாவில் சண்டை, பாசம், காதல், அதிரடி வசனங்கள் என ஒரு முழு திரைப்படத்தை கொடுப்பதில் இவர் ஒரு சிறந்த இயக்குனர் ஆவார். அதேபோல் இவர் இயக்கும் படங்களுக்கு எப்போதும் தலைப்பை ஒரு ஊரின் பெயரில் வைப்பதும் கவனிக்கத்தக்கது. அதற்கு எடுத்துக்காட்டாக திருப்பாச்சி, சிவகாசி, திருப்பதி, தருமபுரி போன்ற படங்களை சொல்லலாம். குறிப்பாக தளபதி விஜய் அவர்களுக்கு இவர் கொடுத்த இரண்டு படங்களும் விஜயின் ஒரு மைல்கல் படமாக இன்று வரை இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது சினிமாவில் பெரிய அளவில் வாய்ப்புகள் கிடைக்காவிட்டாலும் பல்வேறு பட விழாக்களில் கலந்து கொண்டு வருகிறார். அப்படி அவர் சமீபத்தில் ஒரு விழாவில் கலந்து கொண்டு பேசிய போது, ஒரு இயக்குனர் எந்த விதமான படத்தையும் எடுக்கலாம், அதாவது காதல் கதை, த்ரில்லர் மற்றும் பேய் படம், ஜாதி படங்கள், அதிரடி ஆக்ஷன் மற்றும் காமெடி படங்கள் என எந்த விதமாகவும் எடுக்கலாம். ஆனால் நோக்கம் நல்ல விதமாக கருத்துக்கள் நிறைந்ததாக மக்களிடம் போய் சேர வேண்டும் என தெரிவித்தார். ஆனால் கலாச்சார சீரழிவுக்காக எடுக்கும் படங்களை விட ஆபாச படங்கள் எடுப்பது எவ்வளவோ மேல். குறிப்பாக ஆபாச படங்களுக்கு தணிக்கை குழு ஏ சான்றிதழ் கொடுத்துடுவாங்க. அதனால் குழந்தைகள் அந்த படத்திற்கு செல்ல மாட்டார்கள் மற்றும் ஆபாசத்தை விரும்புவோர் மட்டுமே அந்த படத்தை பார்ப்பார்கள். ஆனால் ஒரு பொதுவான படத்தை எடுத்து வைத்து அதில் கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தும் விதமாக காண்பிப்பதை தவறு என சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பணம் சம்பாதிக்க எவ்வளவோ வழிகள் இருக்கிறது. ஆனால் கலைக்கு ஒரு மரியாதை என்றால் அது நல்ல கருத்துக்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதுதான். அதை எந்த விதத்திலும் யாரை வைத்து வேண்டுமானாலும் செய்யலாம் என இயக்குனர் பேரரசு அவர்கள் காட்டமாக தெரிவித்துள்ளார். சமீபத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் தீபாவளிக்கு வெளியான டியூட் திரைப்படம் பல்வேறு விதமான விமர்சனங்களை பெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது.